Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய வக்கர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். வக்கரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். இங்கே குரு பகவான் கோச்சாரத்துல இப்ப ரிஷபராசியில சஞ்சாரம் பண்றார். அவர் வந்து அதே ராசியில பின்னோக்கி போறார், ரிஷபராசிலேயே. எந்த காலங்கள்ல போறார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் இவர் வக்கரமாகிறார். கிட்டத்தட்ட நூத்தி பத்தொன்பது நாட்கள், அதாவது சுமார் நாலு மாசம் அவர் வக்கரகதியில இருக்கார். இந்த வக்கரம் காலகட்டங்கள்ல அவர் என்ன மாதிரியான பலன்களை மீன ராசியில பிறந்தவங்களுக்கு செய்ய போறார், இதுதான் இப்ப பார்க்கிறோம். முதல்ல உங்களுடைய ராசிக்கு அவர் மூன்றாம் இடத்துல இருக்கார். அங்கதான் அவர் வக்கரமாகிறார். எந்த நட்சத்திரத்தின் வழியாக உங்களுக்கு செய்ய போறார்னா ரோகிணி மிருகசீர்ஷம், அதாவது சந்திரன் செவ்வாய் இந்த நட்சத்திரத்தின் வழியாக உங்களுக்கு பலன்களை செய்ய போறார். அப்படி பார்க்கிற போது அவர் இருக்கிற இடமே நல்ல இடம் தான் உங்களை பொறுத்த வரைக்கும். இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல அனுகூலம் பண்ணுவார். வாழ்க்கையில உங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை இருக்கு, போராட்டங்கள் இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு, அல்லது ஏதாவது ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கு அப்படியெல்லாம் அப்பெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த வக்கரமான காலங்கள்ல உங்களுக்கு லைஃப்ல நடக்கும். ஆக நீங்க தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட செயல்படுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நம் முன்னோர்கள் சொன்ன மாதிரி நேரம் காலம் அறிஞ்சு நம்ம காரியம் செய்யணும். இப்போ உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகூலம் அனுகிரகம் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்க ராசி நாதனே குரு பகவான் தான். அவருடைய வக்கர பலனை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். லைஃப்ல நீங்க மூன்றாம் இடம் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்க நம்பிக்கைக்குரியவங்க இருப்பாங்க. யாரோடெல்லாம் நீங்க தொடர்பு கொள்றீங்களோ அவங்கெல்லாம் நேரடியான தொடர்பு வச்சுங்க, கண்டிப்பா அவர்களால் நன்மைகள் உண்டு. இந்த காலங்களில் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் வெற்றி அடையும். உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கப்படும். லைஃப்ல நீங்க என்னவாக ஆசை ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது நடக்கும். நடப்பதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். இந்த காலகட்டங்கள்ல நீங்க எதிர்க்கக்கூடிய அத்தனை காரியங்களும் நன்மையாகவே முடியும். உங்களை இந்த காலத்துல பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, அதுவும் நடக்கும். ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே ஜூம்லேயே மேலே படிப்பதற்கான சோர்சஸ் உங்களுக்கு அமையும். தேடுதல் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்க படிச்சுக்கிட்டே சம்பாதிப்பீங்க, சம்பாதிச்ச பண்ணிக்கிட்டே படிப்பீங்க. அதற்கான சூழ்நிலைகள் இந்த நாலு மாசத்துல உங்களுக்கு உருவாகும்.
அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்க என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதாகவே ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போறதுக்கான காலங்கள் இந்த காலங்கள்ல இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. நெருங்கிய உறவினர்களால் நன்மைகள் உண்டு. நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் நல்லா இருக்கும். யாரெல்லாம் ரொம்ப நாளா நான் சொத்து விற்காம இருக்கேன், இடம் விற்காம இருக்க, கையை விட்டு போகலை, எப்பதான் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வக்கரமான காலங்கள்ல குரு பகவான் நன்மையை செய்வார். அது மட்டுமல்ல, அடிக்கடி பயணம், இந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம், அல்லது எதிர்பாராத பயணம், அதனால் நன்மை, இது அத்தனையும் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. ரொம்ப நாளா வேண்டிய சொத்துக்கள் ஏதாவது டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்குங்கிறவங்க அதெல்லாம் கிளியர் ஆகும். சொத்துக்கள் எனக்கு பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு பாகம் பிரிக்காம இருக்கு, பிரியுமா அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலங்கள்ல அந்த சொத்துக்கள் பிரிவினை ஆவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ரொம்ப நாளா நான் வீடு மாறணும்னு நினைச்சவங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருந்துகிட்டே இருக்கு. அது இல்லாம நீங்க ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுடைய ஃபீல்டில் இருக்கு. அதோட நீங்க ஏதாவது கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் தொழில் பண்றீங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்றீங்க, கன்சல்டன்சி பண்றீங்க, குறிப்பா ரியல் எஸ்டேட் பண்றீங்க, ஏஜென்சி வச்சிருக்கீங்க, சர்வீஸ் ஓரியன்டா இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய துறைகள்ல இந்த காலகட்டங்கள்ல நல்ல வருமானம் சம்பாத்தியம் இருக்கு. அடுத்தபடியாக குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்றீங்களோ பிஸ்னஸ் நல்லா இருக்கும். யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்களோ பார்ட்னர் லாபம் உடையவா, நீங்க சுமாரான பலன். ஆனாலும் உங்களுடைய தொழில் நல்லா இருக்கு. நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்றீங்களோ ரொம்ப சிறப்பு. அதோட ரொம்ப நாளா எனக்கு திருமணம் நடக்கல, மேரேஜ் வேண்டான் இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. அதோட உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான காலகட்டங்கள் இந்த காலங்கள்ல இருக்கு. ஆக சொந்த பிஸ்னஸ், மன வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலங்கள்ல இருந்துகிட்டே இருக்கு. இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்க ஹையர் ஸ்டடி பண்றீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா பண்ணலாம். ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அப்ராட் போகணும், ஆன்சைட் ஆன் அப்படின்னு நினைக்கிறவங்க போங்க. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றீங்களோ ட்ரை பண்ணுங்க. இது ஒண்ணு மட்டும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஏன்னா ஆன்சைட் உலகம் முழுவதும் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்கு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நீண்ட தூர ஜேர்னி போகும், அதில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய ஜேர்னி கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பாஸ்போர்ட் விசா எதுவும் வராமல் இருந்தால் வரும், வருவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும்.
எல்லாத்துக்கும் மேல குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் ஏதோ ஒரு ரூபத்துல பூர்த்தியாகும். உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணி இருக்காங்க, அவர்களால் நன்மைகள் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த காலங்கள்ல நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு செட் ஆவாங்க, அல்லது உங்களுடைய நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இருக்கு. இந்த காலத்துல நீங்க பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, இதெல்லாமே நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எல்லாமே ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஒரு பக்கம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால இந்த காலங்கள்ல ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்க இருங்க. குறிப்பா குரு பகவானுடைய இந்த வக்கரமான காலங்கள்ல மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. இருந்தா கூட உங்களுடைய வேலையில நீங்க கவனம், குறிப்பாக நீங்க எந்த வேலையில இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வேலையில இருக்கேன், பிரைவேட் செக்டார்ல இருக்கேன், நல்லதொரு பேர் போன கம்பெனிகள்ல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்க எல்லாம் அடக்கி வாசிங்க. ஆனாலும் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய கொலீக்ஸ் மட்டுமல்ல, உங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய வேலையில உங்களுக்கு கோஆப்ரேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்கு, வருமானங்கள் நார்மலாக தான் இருக்கும். அரசியல்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ ஏற்றம் பெறுவீங்க, அரசியல் வாழ்க்கை பரவாயில்ல. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். யாரெல்லாம் நீங்க ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கு சேல்ஸ் இருக்கு, ப்ராஃபிட் கம்மி. இந்த காலத்துல உங்களுடைய எஜுகேஷன் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். ரொம்ப நாளா இந்த காலகட்டங்கள்ல ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்றவங்க தாராளமா ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணலாம். யாரெல்லாம் ரிசர்ச் பண்றீங்க, பிஹெச்டி பண்றீங்கன்னா தாராளமா பண்ணலாம். பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு மீன ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. லைஃப்ல உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமே இல்லை, இந்த காலகட்டங்களில் இயற்கையிலே உங்களுக்கு ஒரு பக்கம் தெய்வ அனுகூலம் என்பது இருக்கு. நீங்க நினைச்சது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உதவி பண்ணுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் நிறைய உண்டு. மெயினா நீங்க இந்த வக்கரமான காலங்கள்ல உங்களுடைய ப்ரொஃபஷன்ல கவனம் செலுத்துங்க. இந்த காலங்களில் உடம்புல இனம் தெரியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். ஸோ உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். அதனால உங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனம். ஸோ இந்த காலகட்டங்கள் முழுவதுமே நீங்கள் இந்த வக்கரமான காலகட்டங்கள்ல நீங்க சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை பிரதானமாக கும்பிடுங்க. அதில் வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை கும்பிட்டு வாங்க.
பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய தரிசனம் வியாழக்கிழமை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றங்கள் தெய்வ அனுகூலத்தால் அமையும். நன்றி, வணக்கம்.